ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்த உங்கள் அன்போடு வாழ்த்து வரவேற்கிறார் அற்புதமான நாளிலே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு நம்மை பலப்படுத்தி கனப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்தி ஆசிரியர் வதிக்க விரும்புகிறார் ஹால இது இதற்காக நம்மை தெரிந்து கொள்கிறார் என்றால் வசனம் அழகாய் சொல்லுகிறது ஏசு அறுபத்தி ஒன்று ஒன்றிலே கர்த்தராகி தேவனுடைய ஆவியானவர் என் மேல இருக்கிறார் சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தரனை அபிஷேகம் பண்ணினார் இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்ட விடுதலை கூறவும் என்னை அனுப்பினார் இன்றைக்கு ஆண்டவர் என்னை எதற்காக தெரிந்து கொண்டார் என்றால் சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும் இன்னைக்கு இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடிக்கு மேல மக்கள் இருக்கிறார்கள் முதல் முறை வந்த இயேசுவை அறியாத எத்தனையோ கோடி மக்கள் உண்டு இல்லைங்களா அது அன்பாய் சொல்வது அரவணைத்து சொல்வது அழகாய் சொல்வது மனித நேயம் சிதைக்கப்படாமல் சொல்வது மற்றவருடைய வழிபாடை குறை சொல்லாமல் சொல்வது மற்றவருடைய விசுவாசத்தை கரைப்படுத்தாமல் சொல்வது அது தாங்க இன்னைக்கு எவ்வளோ இடங்களில் போய் சொல்வதற்கு ஆட்கள் இல்லையே நீங்கள் எப்படாத முயற்சி எடுத்திருக்கீங்களா காடுகளிலே மலையிலே பனியிலே வெயிலே கடும் குளிரிலே ஆறுகளிலே தீவுகளிலே பாலை வனங்களிலே இன்னும் ஏராளமான மக்கள் ஒரு முறை கூட ஏசு என்ற பெயரை கேள்விப்படவே இல்லை அந்த பாரம் உங்களுக்கு இருக்காங்க இந்த பாரம் வேண்டாமா யோசித்து பாருங்களேன் தயவு செய்து அதற்காக ஜோம் பண்ணுங்க கொடுத்தா மட்டும் போதாதுங்க சிலர் எல்லாம் காணிக்க அனுச்சிருவாங்க நீ ஒரு முறை ஒரே ஒரு முறை இப்ப அந்த இந்த இடத்தை நீ நின்றாலே போதும் மீத மனதில் கர்த்தர் செய்வார் அல்லவா அந்த சுவிசேஷ பயணம் தாங்க முக்கியம் நாங்கள் இந்தியாவில் பல பகுதிகளிலே பல இடங்களிலே போக்குவரத்து வார்த்தையை வளமையாய் செய்ய கத்தர்களை பாராட்டுகிறார் ஹலோ லூயா காரணம் என்ன அவருடைய கட்டளை சிறுமை பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க என்னையல்லவா தெரிந்து கொண்டார் இரண்டாவது இறுதியம் நொறு காயம் கட்டுதல் நம்ம ஒரு வீட்டில் ஒரு வியாதியாக இருக்கிறவங்க பார்க்க போனால் அவங்களுடைய வியாதியை அதிகப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது ஒரு சுகர் பேஷண்ட்னு வைங்க நீங்கள் போகிறீங்க உடனே அவங்கக்கிட்ட சொல்லணும் நல்லா சுகமாகிடுவீங்க மருந்து மாத்திரம் நல்லா எடுங்க ஜோம் பண்ணுங்கள் வசனத்தை வாசிங்கன்னு சொல்லிட்டு வரதை விட்டுட்டு அங்கே போய் நேற்று ஒருத்தருக்கு சுகரில் விரல் எடுத்துட்டாங்க ஒருத்தருக்கு சுண்டு விரல் எடுத்துட்டான் தேவையாது இவர் போய் பிபி ஏற்ற வேண்டியது எதுக்காக அவங்க நீ இப்போ போன ரீசன் என்ன அந்த மருந்து சரியில்லை இந்த மருந்து எடு நீ இப்போ டாக்டர் ஆகிட வேண்டியது இல்லையா போற உடனே உடனே ஃப்ரீயாக கிடையாது ஆலோசனை தானே இந்த மருந்து எடு அந்த மருந்து அப்படி எடு இப்படி எடுது கஷாயம் கூடி அதை கூடி இதை கூடின்னு சொல்லி அவனை மென்டல் ஆகிட வேண்டியது அதெல்லாம் வேண்டாம் போகிற இடத்துல முடிஞ்சால் ஜோம் பண்ணுங்க சிரிச்சிட்டு சந்தோஷமா நல்லா சீக்கிரம் சரியாயிட்டுன்னு சொல்லிட்டு வந்துருங்க அதான் காயம் கட்டுதல் நீ இப்போ காயத்தை உண்டாக்க கூடாது மூன்றாவது சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையே சொல்லுவது இன்னும் ஆண்டவர் அறியாத மக்கள் உண்டு சிறைப்பட்டு இருக்கிறார்களே இன்னும் பலவிதமான மூட பழக்க வழக்கங்களிலே பாவ பழக்க வழக்கங்களிலே வெளியே வர முடியாமல் சிறைப்பட்டு இருக்கிறவர்களுக்கு விடுதலை சொல்லியிருக்கிறாயா ஒருமுறையா சொல்லியிருக்கிறாயா அதுதாங்க தேவை அத ஆண்டு விரும்புகிறார் எதிர்பார்க்கிறார் கடைசியாய் கட்டுண்டவர்களுக்கு கட்டு அவிழ்த்து கூறவும் உடனே எல்லாத்தையும் பிசாசும் சொல்லிவிடக்கூடாது ஒரு சிலருக்கு எப்படி தெரியுங்களா பைபிள் இப்பதான் லட்சிக்கப்பட்டு வந்திருப்பாங்கன்னு வைங்க அதான் ஐம்பது வருஷமா நூறு வருஷமா வைங்களேன் எல்லாத்தையும் பிசாசு இட வேண்டியது முதல்ல அவர் அவரை பார்க்கட்டும் கண்ணாடியில் விசாசி யாருன்னு தெரியல அவருக்கு சொல்லக்கூடாதுங்க கட்டு யாருக்கு இருக்குதுன்னு முதல்ல ட்ரை பண்ணி சொல்லுங்க அதை விட்டுட்டு எல்லாத்தையும் பெண் எடுக்கிற மாதிரி பெண் எடுக்கிறேன் கட்டு வேண்டாம் நீங்க வசனத்தை சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கட்டுல இருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க ஹால அலுய்யா அற்புதமான நாளிலே இந்த திருவசனத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும் பொழுது கர்த்தருடைய நாமும் உயர்த்தப்படும் கர்த்தர் மகிமை அடைவார் நம்மையும் உயர்த்துவார் ஹால நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே அற்புதமான நாளிலே ஆசிரிய திருநாளிலே இதை பார்த்துக்கொண்ட பிள்ளைகளோட வாழ்க்கையில கத்தாவே உம்முடைய கட்டிடங்களை ஏற்று பலருக்கும் உடைய நாமத்தை சொல்லக்கூடிய கிருபியும் பெலனின் ஜீவனின் சக்தியும் தாருங்க பொருளாதாரத்தில் ஒரு மேன்மையை தாருங்கப்பா உள்ளத்தின் மாஞ்ச விருப்பத்தை நிறைவேற்றுங்க தடைகளை முறுத்து போடுங்க ஏசு கிறிஸ்துவின் உயிர் திறந்த வளம் நாமத்தினால என் தேவனத்தை செய்து வர சாட்சியா நிறுத்தும்படியாய் திரு கரங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக பிரைஸ் பிரைஸலார்